வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இன்னைக்கு திமுக எடுத்த ஒரு முடிவு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு வேற திமுக வேற அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ஒரு விளக்கம் சொல்கிறாரு. ஆளுநரின் தேநீர் விருந்துக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் திமுக புறக்கணிக்கிறது அப்படின்னு வந்த செய்தி நம்மளே செய்தி போட்டிருந்தோம். ஆமாங்க, ஆளுநர் வேணும்னே தொல்லை கொடுத்துட்ருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து தமிழகம், தமிழ்நாடு, சனாதனம்னு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. திருவள்ளூருக்கு அந்த காவி உடையெல்லாம் போடுறாரு. நம்ம மோடி வந்து ராமராஜ்யம் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பலவிதமான விஷயங்கள், அரிய கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆளுநருடன் உங்களுக்கும் முரண்பாடு இருக்கிறது திமுகவுக்கு. ஆளுநரை எதிர்த்தால் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும், ஆளுநரை மாற்றாதீங்கன்னு ஸ்டாலின் அவர்களே சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஆளுநர் விருந்தை வந்து திமுக புறக்கணிச்சது. நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ நம்ம பேசுகிறவங்க எல்லாமே திமுக வந்து நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, மோடி எதுக்குறாங்கன்னு சொல்கிறதுக்காகவே எல்லா செயல்களும் திமுக செய்கிற எல்லா செயல்களையும் நம்ம ஆதரிக்க முடியாது. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கிறது திமுக கூட இருங்க. நம்ம என்ன கேட்குறோம், இப்போ தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, இல்லை இல்லை ஆளுநருடைய தேநீர் விருந்தில் நாங்கள் கலந்துக்கிறோங்கிறார். அதுக்கு அவர் சொல்ல வர வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? திமுக ஆளுநரை எதுக்குங்க, ஆனால் அரசு அப்படிங்கும் போது அது வந்து அந்த பதவிக்கான கண்ணியத்தை கொடுக்கணுங்கிறார். அப்போ நமக்கு இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், ஏன்னா மனிதர்கள்னால் மறதி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த மறதி அப்படிங்கிறத பயன்படுத்தி எப்படி அமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு? இதே மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் புறக்கணிச்சிங்க, அப்போ ஆளுநர் மேலே மரியாதை இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் புறக்கணிக்கிறாங்க, நீங்கள் ஆதரவளிக்கிறீங்க. இப்போ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே அரசல் புரசலாக இல்லைங்க, திமுகவுக்கும் மோடிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க அப்படின்னு பேசப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரியான, ஏன்னா இப்போ நேற்று அதிமுக கலந்துக்கிறேன்னு நம்ம கேட்டோம், என்னங்க அதிமுக தமிழ்நாட்டு நலனுக்காக இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கார் ஆளுநர், ஆளுநர் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் ஆதரவு கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு ஆளுநர் விரோதத்தை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவர் பேசக்கூடிய கருத்துக்களால் கோப்புகளை கையெழுத்து போடல, திமுகவுக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்துட்ருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு முதலமைச்சர் போய் அங்கே கலந்துக்கிட்டால் எந்த எடப்பாடியும் ஆரம்பிச்சு விட்றாரு, பிஜேபியும் கலந்துக்குது. அப்போ மக்கள் எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பாங்களா அந்த மாதிரி நேற்று எடுத்த நிலைப்பாடுக்கும் இன்னைக்கும் என்ன மாறுது? அப்போ எங்கிருந்து வந்த அழுத்தம்? அப்போ எல்லாரும் என்ன கேட்பாங்க, ஒன்றும் இல்லைங்க, எல்லாரையும் கொஞ்சம் நீக்கி போக்க நடந்துக்கணுங்க, அப்படியே ஸ்டிப்பாக வாங்க நடந்துக்கணும், நிறையா நிதி கொடுக்கணும் தமிழ்நாடு அரசுக்கு, அப்படிலாம் பண்ணால் நிதி கொடுப்பாங்கன்னா ஏற்கனவே நிதி கொடுக்கல, இனிமேல் நிதி கொடுப்பாங்கிற நம்பிக்கையும் இல்லை. அப்போ அந்த விஷயம் ரைட். 2. இப்போ வேறு என்ன காரணம்? இல்லைங்க, அதானி வந்து இங்கே வந்துட்டு போனார், சென்னைக்கு வந்துட்டு போனார், முக்கியமான பிரமுகர்களை சந்திச்சார், ஒரு நல்லுறவு இருக்கட்டுமேன்னு. அந்த நல்லுறவு இலைமறைவு காயாக தான் இருக்குன்னு வழியாக பப்பட்டமாக தெரிஞ்சால் அது மக்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்க? ஏன்னா அரசியல் கட்சிங்கிறது மக்களுக்காக, மக்கள்கிட்ட நீங்கள் தான் போய் ஓட்டு கேட்க போகிறீங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன ஒரு அழுத்தம்? அப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை முதலமைச்சர் வந்து ஃபாரின் போகிறாரு, அதற்கு வந்து 17 பேருக்கு ஒப்புதல் கொடுத்தது ஒன்றிய அரசு. அப்போ ஒன்றிய அரசு சொல்கிறத சிலதெல்லாம் கேட்கணும். அப்போ நம்ம கேட்குறோம், என்னங்க ஆரிஃப் முகமது கானுக்கும் பிரணாய் விஜயனுக்கும் கடும் சண்டை, அவர் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, மம்தா பானர்ஜிக்கும் ஆனந்த போஸுக்கும் சண்டை, அந்த அம்மா ஓட விடுவாங்க இது அந்த இதை நீங்களும் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்படி டக்குன்னு பண்ணீங்கன்னா சரி இப்போ திமுக ஆதரவாக பேசுகிறாங்களா, அவங்க இப்போ என்ன பதில் சொல்லுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ நீங்கள் திமுக இருங்க, இது வந்து திமுகவுக்கு நலன் பயக்குமா? ஏற்கனவே திமுகவில் பல பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து சொன்னோம். நீங்கள் தொடர்ந்து உச்சாணி கொம்பில் இருக்கீங்க, தொடர் வெற்றி. ஸ்டாலின் மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, எதிரிகளே இல்லாத ஒரு முதலமைச்சர் இந்த தமிழக அரசியல் நீங்கள் பார்க்க முடியாது. ஜெயலலிதா அவர்களுக்கு கலைஞர் இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் பண்ண அவருக்கு ஒரு நல்ல நேரம், எதிரிகளே இல்லை. அவர் என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் கேட்கறதுக்கே எங்கள் ஆள் இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள், சின்ன விஷயத்தை கூட எவ்வளோ ஊதி பெருசாக்க முடியும். கலைஞர் காலத்தில் ஜெயலலிதாமா பண்ணதை ஊதி பெருசாக்குவார், ஜெயலலிதாமா இருக்கும்போது கலைஞர் பெருசாக்குவார். அப்போ ஒரு ஆரோக்கியமான போட்டி இருந்தது. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தா யாரும் இல்லை, அவருடைய முன்னாடி நிற்கக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கார் மக்கள் மனசில், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏதோ உழைச்சிட்டு இருக்காருப்பா, நல்லா பண்ணிட்டு இருக்காருப்பா, ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர் மேலே, அவர் பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். உதயநிதி அவர்களை கூட நமக்கு தெரிஞ்சு பெருசாக ஒன்றும் மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பு அப்படிலாம் இல்லை, அவர் மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் தான், வரட்டும் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுநரை எதிர்த்து, மோடியை எதிர்த்து, அதனால தான் நம்ம ஓட்டே கிடைச்சிட்டு இருக்கும் போது ஆளுநருடைய நீங்கள் இப்போ தேநீர் விருந்துக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா, ஏன்னா காங்கிரஸ் என்ன சொல்லுது, தமிழக நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி எதிராக இருக்கிறார் ஆளுநர், விடுதலை சிறுத்தைகள் எதிராக இருக்கிறார், மதிமுக எதிராக இருக்கிறார், விசிக எதிராக இருக்கிறார், எல்லாரும் எதிராக இருக்காருன்னு சொல்லும் போது நீங்கள் போகும்போது என்ன நிலவரம்? ஏற்கனவே இதே மாதிரி எல்லாருக்கும் தெரியும், ஆளுநரை எதிர்த்து எல்லா கட்சியும் வந்து போராட்டம் அறிவிச்சாங்க. இப்போ திமுக சொல்லி தான் அதை கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டன கூட்டம்னாங்க, அது திமுக ஒத்துக்குச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததோ தெரியல, இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க முதல்வருக்கு விருப்பம் இல்லை, டெல்லியிலேருந்து இருக்கக்கூடிய சில பேருடைய அழுத்தம், இல்லை நான் போயிடுவோம், வேணாம் பகைச்சிக்க வேணாம், மற்றவர்களுடைய அடிபணிச்சு தான் போகிறார், விருப்பப்பட்டுலாம் அவர் போகல. நமக்கும் தெரியும் விருப்பப்பட்டு அவர் போவார், அவருக்கு தெரியும் இல்லை, ஆளுநர் வந்து ஆளுநர் வச்சு தான், ஆளுநர் தான் தமிழ்நாட்டுடைய கண்டென்ட்டு, அவர் ஏதாவது சொன்னால் திமுகவுக்கு நல்லது. அப்போ ஆளுநருடன் கை குலுக்குவது எந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தும்? அரசு வேற திமுக வேறங்கிறது நம்ம ஏற்றுக்கிட்டாலும் நீங்கள் ஒரு விஷயம் புரியும், அது வந்து மக்களுக்கு புரியுமா? இல்லைங்க, திமுக முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் வேற, முதலமைச்சர் வேறன்னா என்னங்க மக்களுக்கு அது தெரியாது. இல்லைங்க, ஆளுநர் வந்து தமிழ்நாட்டு நலனுக்கு ரொம்ப மோசமாக இருக்கார், எங்களுடைய நலத்திட்டங்கள் எதுக்கும் ஒப்புதல் கொடுக்குறாரு, நாங்கள் சொல்கிற எந்த கோப்புகளுக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதனால் நாங்கள் புறக்கணிக்கிறோங்க. இன்னொன்று, ஆளுநருக்கு எக்ஸ்டென்ஷனே பண்ணல, அவருக்கு பதவி பிரமாணமே செய்து வைக்கல. அப்படிங்கும்போது ஆளுநருக்கும் எங்களுக்கும் கடந்த காலங்களில் நல்ல உறவில்லை, நாங்கள் நல்ல உறவை பேண ஒரு தடவை போனோம் அப்படி சொல்லியிருக்கலாம். முதல் தடவை போகல, ரெண்டாவது தடவை நாங்கள் போனோம் நல்லுறவை, மறுபடியும் ஒரு பிரச்சனை பண்ணுறாரு, இனிமேல் நாங்கள் ஆளுநர் அப்படின்னு ஒரு விஷயத்தை முடிக்கிறாம இது வந்து திமுகவுக்கு நன்மை பயக்கும் நமக்கு தெரியல. தொடர் வெற்றிகள் அப்படிங்கும்போது ரொம்ப யோசிக்கணும்.
அது யோசிக்காமல் இருந்தால் எதிர்க்கட்சிகள் வருவதை தடுக்கவே முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், திமுக திமுக இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கணுங்கிறதுனால சொல்கிறோம். நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் திமுகவில் இருங்க. நெல்லையில் நடந்த மாநகராட்சியில் நடந்தது, முதலமைச்சர் ஒரு வேட்பாளர் நிற்கிறார், அவரை எதிர்த்து அந்த திமுகலேருந்து விலகுனவருக்கு ஓட்டு போடுறாங்கம்மா. எப்படி நடந்தது? இதே கலைஞர் இருந்தால் நடக்குமா? ஜெயலலிதா அம்மா இருந்தால் நடக்குமா? சொல்லுங்கள். அதாவது ஒரு மேயரை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் போராட்டம் பண்ணலாமாங்க? காஞ்சிபுரத்தில் ஒரு போராட்டம். இப்படி எல்லா இடத்துலையும் வரும்போது யோசிக்க வைக்க வேண்டியது. திமுக நல்லது செஞ்சு நிறையா மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும், 2026 ஜெயிக்கணுங்கிறது தான். இன்னைக்கு கூட குடும்ப இது நம்ம பென்ஷன், அதாவது சுதந்திர போராட்ட பென்ஷனை 1000 ரூபாய் ஏற்றிருக்காரு. இன்னொன்று இந்த மருத்துவத்துக்கு புதுசாக ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு இன்னைக்கு. இதெல்லாம் நல்ல திட்டங்களை வரவேற்கிறதாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக ஆளுநரின் தேநீர் விருந்துக்கு திமுக போகிறது மிகப்பெரிய தவறு. அதை தமிழக மக்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து கண்டி உற்று நோக்குவார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.